வாங்கம்மா, உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கில்டர் ஜார்ஜெட் பார்ட்டி வேர் சாரிம்மா. ரொம்ப அருமையான சாரி, நல்லா சூப்பராக இருக்குது. நம்ம முந்தானத்து போட்ட அந்த ஜார்ஜெட் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. அது எல்லாருக்கும் அனுப்பிச்சாச்சுமா. ஏன்னா ரெண்டு நாள் வந்து கொரியர் ஆஃபீஸ் லீவுன்றனால உங்களுக்கு நேற்று அனுப்பிச்சது இன்றைக்கி பாதி வந்திருக்கும், முந்தானத்து அனுப்பிச்சது இன்றைக்கி தான் வந்திருக்கும். இன்றைக்கி வராதவங்களுக்கு நாளைக்கு வந்துரும்மா. பை சான்ஸ் நாளைக்கு வரலைன்னா சொல்லுங்கள், நான் கொரியர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி என்ன ஏதுன்னு பார்த்து வாங்கி தர்றேன். இப்போ கலெக்ஷன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து கில்டர் ஜார்ஜெட். இதெல்லாம் கில்டர் பிரிண்ட்டுமா, ஃபாயில் பிரிண்ட்டு. இது பாருங்கள், வாஷ் பண்ணுறது வந்து ஹேண்ட் வாஷ் தான் பண்ணணும், மிஷினில் போட்டு ரஃப் அடி அடிக்கக்கூடாது. இது இது வந்து ரொம்ப சாஃப்டாக யூஸ் பண்ணுற ஐட்டம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பார்ட்டி வேர் சாரி, ஒரு ஃபங்க்ஷனுக்கே நல்லா ரிச் லுக்காக கட்டிட்டு போகலாம். இதில் நீங்கள் ட்ரெஸ் தைக்கிறனால தைச்சிக்கலாம். கலருக்கு ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு, ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இதோட ரேட்டு வந்து வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். நம்ம எப்பயும் போல் மினிமம் நீங்கள் ரெண்டு சாரி எடுத்துக்கலாம். ரெண்டு சாரிக்கு வந்து ஐநூறுரூபா plus eighty rupees courier charge. இதில் வந்து பல்லு ப்ளவுஸ் கம்பல்சரி வராதுமா, பல்லு ப்ளவுஸ் கம்பல்சரி வராது. ஆனால் சாரி வந்து ஆறு மீட்டருக்கு மேலே வரும், எபோவ் சிக்ஸ் மீட்டர்ஸ். நல்லா பெருசாக இருக்கும். எவ்வளோ ஃபேட்டானாக்கா கட்டினாலும் சரி மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். கலெக்ஷன் வந்து ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. நம்ம இது ஏற்கனவே ஒரு வாட்டி சிபோரியும் இதுவும் சேர்ந்து கலந்து போட்டோம். அது நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணீங்க, நிறையா பேருக்கு இல்லை, அதனால திருப்பி ஒரு பார்சல் வர வச்சுருக்கேன். பார்த்து வேணுங்கிற சகோதரிகள் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குமா. சென்னையில் வண்ணாரப்பேட்டை, சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குமா. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. பஸ்ஸு டைமிங்க்கு தான் ஒரு ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா. நீங்கள் வந்து சென்ட்ரலில் வந்து இறங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு மெட்ரோ இருக்குது. சென்ட்ரலில் இருந்து மெட்ரோவில் பார்த்தீங்கன்னா சர் தியாகராஜா காலேஜுன்னு சொல்லிட்டு ஸ்டாப்பிங்கில் இறங்கணும். நீங்கள் வண்ணாரப்பேட்டைன்னு சொல்லிட்டு இறங்குனீங்கன்னா வண்ணாரப்பேட்டைக்கு முன்னாடியே வந்துடும் ஸ்டாப்பிங். அந்த மின்ட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் வண்ணாரப்பேட்டை ஸ்டேஷனு. அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சர் தியாகராஜா காலேஜ். சர் தியாகராஜா காலேஜில் இறங்கி ஒரு கிலோமீட்டர் வரும் வாக்கபிள் டிஸ்டன்ஸு. நீங்கள் இல்லை அப்படின்னா அங்கேருந்து ஃபோ ஃபோன் பண்ணுங்கள், ஆட்டோக்காரங்கள்ட்ட அட்ரஸ் சொல்கிறேன், வந்துடுவீங்க. கலெக்ஷன் வந்து சூப்பராக இருக்குமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து ரெண்டு மூணு கிளாத் இருக்குது. ஒன்று வந்து கிரேப் மாதிரி இருக்குது, ஒன்று வந்து ஜார்ஜெட் மாதிரி இருக்குது. ரெண்டு மூணு கிளாத் கலந்த மாதிரி தான் வருது. ரொம்ப அருமையாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது ஏற்கனவே போன டைம் போட்டப்போ நிறையா சகோதரர்களுக்கு இல்லை இல்லைன்னு சொல்லிட்டேன். அதனால் இன்றைக்கி ஒரு பார்சல் வர வச்சுருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலருக்கு அஞ்சு அஞ்சு கிடைக்கல, ஒன்று ஒன்று தான் கிடச்சிருக்கு. அதனால் வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. இதெல்லாம் ட்ரெஸ் மெட்டீரியலாகவும் வேர் பண்ணலாம், சாரியாகவும் வேர் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இதை நீங்கள் வாங்கி விற்கக்கூடிய சகோதரிகள் தாராளமாக முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாமா, த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக விற்கலாம். ஒரு சாரிக்கு குறைஞ்சது உங்களுக்கு ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா தாராளமாக செலவெல்லாம் போக கிடைக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே சின்ன சின்ன வியாபாரம் பண்ணக்கூடிய சகோதரிகள் அழகாக பண்ணலாம். இப்போ டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கீங்கன்னா ஒரு அஞ்சு சேலை ஒரு பத்து சேலை எடுத்து வச்சு உங்கள்கிட்ட வர்ற சகோதரிகள்கிட்ட சொல்லலாம், இந்த மாதிரி ஜாயின் சாரி இந்த மாதிரி இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு. நீங்கள் முதல்ல யூஸ் பண்ணி பாருங்கள். ஒரு ரெண்டு சாரி வாங்கி நீங்கள் கட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ஐடியா கிடைக்கும். பாருங்கள், நம்மள்ட்ட ஆல்ரெடி நிறைய சகோதரிகள் வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா ஊர்லேயும் சகோதரிகள் வாங்கி சேல்ஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்களும் புதுசாக சேல்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக பண்ணலாம். குறைஞ்ச முதலீட்டில் நிறைஞ்ச லாபம். நம்ம ஷிஃபானா டெக்ஸை பொறுத்த அளவுக்கு varieties collections, different varieties, different collections பஞ்சமே இல்லாமல் வந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுனே தெரியல. கலெக்ஷன் எல்லாமே அருமையான கலெக்ஷன். கலர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கலர் தான்மா. அதில் பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கில்டர்லேயே மாறி மாறி வருது டிசைன்ஸ். இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ வெரை எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலெக்ஷன்ஸ், அருமையான கலெக்ஷன்ஸ், அருமையான டிசைன்ஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இங்கே பாருங்கள் பாருங்க எல்லாமே சூப்பராக இருக்குது. நம்ம நம்ம முந்தானத்து போட்ட ஜார்ஜெட்டு ஓரளவுக்கு எல்லா சகோதரிகளுக்குமே இல்லைங்காமல் கொடுத்தாச்சு. ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு தான் வந்து சோல்டுன்னு சொன்னேன். பாக்கி எல்லாருமே மேக்ஸிமம் எடுத்துட்டாங்க. அதனால வந்து அந்த ஐட்டத்தை பற்றி பிரச்சனை இல்லை. இது போட்டது போன டைம் வந்து நிறைய பேர்த்துக்கு சோல்டுன்னு சொல்லியிருந்தேன். இந்த வாட்டியுமே ஒன்று ஒன்று தான் வந்திருக்கு. என்ன எதனால சோல்டுன்னு சொல்கிறோம்னா, இப்போ இந்த டிசைன் போடுறோம்னா இதே பத்து பேர் கேட்டாங்கன்னா ஒரு ஆளுக்கு தான் கொடுக்க முடியும். பத்து பேருக்கு எப்படி கொடுக்க முடியும்? நம்ம இல்லாத பீஸுக்கு காசு வாங்கிட்டு அப்புறமேட்டுக்கு இல்லை அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாதுன்னு தான் நம்ம பார்த்து இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிடுறது. அப்படியுமே ஒரு சில சகோதரிகளுக்கு தெரியாமல் வாங்கிட்டா வீடியோ கால் பண்ணி அவங்கள சமாதானப்படுத்தி அவங்களுக்கு கொடுக்க முடியாட்டி எங்களுக்கே கஷ்டமாயிருது, என்னடா அது இந்த அக்கா கேட்ட சரியாக கொடுக்க முடியலையே அப்படின்னு. பாருங்கள், பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது. Super collection, super designs, first class material. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா தான். நீங்கள் சாரியாக வேர் பண்ணலாம் பண்ணலாம், ட்ரெஸ் மெட்டீரியலாக வேர் பண்ணலாம் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கம்பல்சரி ஆறு மீட்ரு வரும். ஒரு மீட்ரு இன்றைக்கி லைனிங் நல்ல குவாலிட்டியான லைனிங் வாங்க போனீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா வருது ஹோல்சேல் ரேட்டு. நீங்கள் வாங்குற ரேட்டு ஐம்பத்தஞ்சு ரூபா ஐம்பத்தெட்டு ரூபா வரும். எங்களோட ஹோல்சேல் மார்க்கெட் ரேட்டு ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஒரு மீட்டர் லைனிங். ஸோ ஆறு மீட்டர் லைனிங் வாங்க போனீங்கன்னா எவ்வளோ ஆச்சு? முந்நூற்றி பன்னெண்டு ரூபா ஆச்சு. உங்களுக்கு லைனிங் காஸ்ட்டு கூட கிடையாது. நான் போடுற சாரீ இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து லைனிங் ரேட்டு கூட கிடையாது. ஆறு மீட்டர் சாரீ எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. நம்ம முந்தானத்து போட்ட ஜார்ஜெட்டு இன்றைக்கி வரும், இல்லை நாளைக்கு வரும் உங்களுக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சில சாரீ கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். அது பண்டலில் வந்த சுருக்கம். அது கொஞ்சம் தயவுசெய்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது பார்த்துட்டு இல்லை பாய் அது பழைய சேலையாக இருக்குது அப்படி இப்படி இருக்குன்னு தயவுசெய்து யாரும் சொல்லாதீங்க. நான் அன்றைக்கே போடும்போது வீடியோவில் சொல்லி தான் போட்டேன், இன்றைக்கி அதான் சொல்கிறேன். பாருங்கள், கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா அருமையாக இருக்குது. நம்மளுக்கு எல்லாமே நீட்டாக தான் வரும். ஒரு சில மில் ஐட்டங்கள் வந்து லைட்டாக சுருக்கமாக வரும். அது ஒன்ஸ் நீங்கள் வாஷ் பண்ணி வேர் பண்ணிட்டீங்கன்னா அந்த சுருக்கம் போயிடும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குமா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரர்கள் ஒரு பத்து பத்து சாரி எடுத்து தாராளமாக வியாபாரம் பண்ணலாம். புதுசாக பண்ணக்கூடிய சகோதரர்கள் தாராளமாக பண்ணலாம். இது நான் போடுறது ஹோல்சேல் ரேட்டு தான். ஒரு சில சகோதரர்கள் என்ன பண்ணுறாங்க, பத்து சாரி எடுத்தால் பாய் ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பாரோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் நூறு சாரி எடுத்தாலும் இதே ரேட்டு தான், ஹோல்சேல் ப்ரைஸ் தான், இரநூத்தம்பது ரூபா தான். அதனால் வந்து ஹோல்சேலுக்கு நீங்கள் பத்து சாரி அஞ்சு சாரி எடுக்கிறவங்களுக்கு ரேட்டு கம்மியாக வருமானா வராது, ஒரே விலை தான். இங்கே பாருங்கள், எல்லாமே டிசைன்ஸ் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். எல்லாமே அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இரநூத்தம்பது ரூபாய்க்கு நல்ல ஒர்த்தபிளான சாரிம்மா இது. இங்க பாருங்கள், நல்ல வேல்யூபிளான சாரி இரநூத்தம்பது ரூபாய்க்கு மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது ஒன்று ஒன்று வந்திருக்கனால தான் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாத்தையுமே நான் வந்து போடுறேன். பாருங்கள், எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது. எதை எடுக்கிறது எதை விட்றதுன்னே தெரியல கலெக்ஷன். பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, இது வந்து சீக்வன்ஸ் மாதிரி இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பாருங்க, ரொம்ப அருமையான கலெக்ஷன். இது பாருங்க, இது வந்து பிளாக் கிடையாதுமா, இது ஒரு மாதிரி காப்பி பொடி கலர். இது வந்து பிளாக் மாதிரி தெரியுது, இது பிளாக் கிடையாது. கரும்பச்சைன்னு சொல்லலாம், காப்பி பொடி கலர்னு சொல்லலாம், ரெண்டு டைப்பாக இருக்கும். இது பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, எல்லாமே super super designs, super super colours. Miss பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் இரநூத்தி ஐம்பது மட்டும்தான், நானூறு ஐநூறுலாம் கிடையாது, வெறும் இரநூத்தி ஐம்பது தான். இது வந்து உங்களுக்கு பார்ட்டி வேர் சாரீ. நீங்கள் நல்லா ரிச் லுக்காக இதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டு கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச் லுக்காக இருக்கும். இது வந்து நீங்களே சொன்னால் தான் இது ஜாயின் சாரின்னு தெரியும், இல்லைன்னா தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிரும்மா, கரெக்டாக ஃப்ளீட்ஸ் உள்ளே போயிடும். ஜாயிண்ட் ஆகப்பட்டது வெளியே தெரியவே தெரியாது. நீங்களே சொன்னால் தான் இது ஜாயிண்ட்டுன்னு கண்டே பிடிக்க முடியும், இல்லைன்னா தெரியவே தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப அருமையான கலெக்ஷன் தான். இதுக்கு ப்ளவுஸ் இல்லை, நீங்கள் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டாக போட்டுக்கோங்க. கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா இது வேறு லெவலில் கொண்டு போய் விடும் உங்களுக்கு சாரீ. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஜாயின் சாரீ மாதிரியே தெரியாது, நீங்கள் டூ ஃபிஃப்டிக்கு வாங்கின சாரீ மாதிரியே தெரியாது. இதெல்லாம் வந்து thousand rupees, eight hundred, nine ஹண்ட்ரடுக்கு வாங்கின சாரீ மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்கும் இது. பாருங்கள் பாருங்கள், எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குது. பாருங்க, எல்லாமே இரநூத்தம்பது ரூபா தான். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா மூணு கலர் இருக்குது இந்த நெக்லஸ் டிசைன்ஸில். பாருங்க, எல்லாமே ரொம்ப சூப்பர் சூப்பராக இருக்குமா கலர்ஸ் டிசைன்ஸு. இது பாருங்க, வெறும் இரநூத்தம்பது ரூபா தான். இந்த சுருக்கம் சொன்னேன் இல்லாமல் இந்த மாதிரி சுருக்கம் வர்றது தான். இது வந்து பண்டலில் வர்ற சுருக்கம். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரம், ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருந்து வருது. நமக்கு பார்சலில் வர்றது பார்த்தீங்கன்னா லாரியில் வந்து அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு பத்து நாள் ஆகும் அங்கேருந்து வர்றதுக்கு, ஒரு வாரம் ஆகும். அது ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டு வர்றதுல இந்த ஒன்று அமுங்கி அப்படியே ஒரு மாதிரி ஆகி சுருங்கி இதாக வர்றது தான், வேறு ஒன்றும் இல்லை. மிச்சப்படி வந்து நல்ல பீஸ் தான் இது. எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு அயன் பண்ணிட்டீங்கன்னா இது வேறு லெவலில் ஆயிரும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது.
ஃப்ரெஷ் பீஸ்னா அது வந்து பாக்ஸில் போட்டு அது அது ஒரு அது ஒரு மாதிரியாக பேக்கிங் பண்ணி வரும். இது ஜாயின் சாரி இந்த மாதிரி இந்த பேலை காட்டுமா, இந்த மாதிரி பேலில் போட்டு இந்த மாதிரி மூட்டையில் போட்டு தான் வரும் எங்களுக்கு. அதனால தான் இந்த மாதிரி சின்ன சின்ன சுருக்கங்கள் வர்றது, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இது பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். பாருங்கள், அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. பாருங்கள், நெக்லஸ் டிசைன்ஸ்லேயே நாலஞ்சு கலர் போட்டேன். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. பாருங்கள், வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஆர்கன்ஸா டைப் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபா மட்டும்தாம்மா. இங்கே பாருங்கள், இது பாருங்கள், இது சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது இந்த கலர். இங்கே பாருங்கள், எல்லாமே ரொம்ப அருமை, அருமையிலும் அருமை. பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே வந்து கில்டர் ஜார்ஜெட், அவ்வளோதான் கலெக்ஷன். இன்னைக்கு நம்ம பார்த்தது கில்டர் ஜார்ஜெட். கில்டர் ஜார்ஜெட்டில் இது எல்லாமே ஜாயின் சாரிமா. ஒரு சில சகோதரர் வீடியோ ஃபுல்லாக பார்க்குறாங்க, என்ன சாரி என்னன்னே புரியாமல் அப்புறம் ஆர்டர் போட்டு இது என்ன போய் ரெண்டு துண்டாக இருக்குன்னு கேட்குறாங்க. நம்ம ஓப்பனிங்லேயே அதான் சொல்லி தான் போடுறோம். நம்ம கடை ஜாயின் சாரி கடை தான், இது எல்லாமே ஜாயின் சாரி தான். அதனால் பார்த்து பிடிச்ச சகோதரர்கள் மட்டும் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.